பான் வீடியோஸ், பான் என்னது பிக்சர்ஸ், ஆபாச படங்களை பார்க்கறது, கண்ணை உருட்டிக்கிட்டே பார்க்கறது. ஒரு முறை உருட்டி பார்க்கறது, அதை பார்த்து பழக்கம் இருக்கிறவன் என்ன சொல்கிறாங்க? பிரைஸ் காட், அல்லேலூயா. பார்க்கறது எல்லாமே நிர்வாணமாக தான் அவங்க பார்ப்பாங்களாம். நிர்வாணத்தை பார்த்து பார்த்து யாரை பார்த்தாலும் அவங்க எப்படித்தான் பார்ப்பாங்களாம்? நிர்வாணமாக தான் பார்ப்பாங்க. அவன் ஹார்ட்டை கரெக்ட் பண்ணதுனால, பிரைஸ் காட், கெட்டதை நினச்சி நினச்சி அவன் இருதயத்தை நிறைச்சதுனால அவன் பார்க்கறதே என்ன ஆயிடுச்சு? இப்போ கெட்டதாயிருச்சு. அவன் பார்வையே அவனுக்கு தேவையானது மட்டும்தான் அவன் பார்ப்பான். கிழவியை பார்த்தாலும் சரி, குமரியை பார்த்தாலும் சரி, கிழவனை பார்த்தாலும் சரி, குமரனை பார்த்தாலும் சரி, பார்வையில் என்னதான் வரும்? அவன் நியூடாக தான் தெரிவான்றான். காரணம் என்ன? இருதயம் தீமையினால் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா.